ரேஸ் பார்த்தீங்களா? முதல் முறையாக பார்த்தீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி ஆக்சுவலி ஃபார்முலா ஒன் பார்த்துட்டு இருந்தேன் actually. So this is a new experience, Formula four, அதுவும் இந்தியாவில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சென்னையில், நம்ம சென்னையில். ஸோ இது பெருமையாக இருக்கு ஃபீல் பண்ணுது ஆக்சுவலி. நம்ம தமிழ் ஜனங்க ஆக்சுவலி, அதுவும் நம்ம எம்கே ஸ்டாலின் எடுத்துகிட்டு வந்திருக்காரு இது. So huge respect, shout out to him actually. இதில் நிறைய திங்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கு. யா யா
நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க. இந்த ட்ராக்லாம் எப்படி இருந்தது? இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா ரெண்டு மூணு ஆக்சிடென்ட்ஸ் சம் சம் ஆச்சு.
இல்லை, இதெல்லாம் very fine actually. First class F I A standards மாதிரி தான். எஃப்ஐஏ ஸ்டாண்டர்ட்ஸ் கிடச்ச அப்புறமா தான் இது வந்து இங்கே ரேஸ் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. So I think perfect in terms of that. It was it was done very executed very well actually.
நீங்கள் எவ்வளோ டிக்கெட் பண்ணி போனீங்க? அதுக்கான ஒர்த் இருந்ததா?
இல்லை, டிக்கெட் அப்படின்றது இப்போ என் பையன் அவரை கூட்டு வரணும், அவர் பார்க்கணும் அப்படின்றதுக்காக கூட்டு வந்தேன். அமௌண்ட்டுன்றது செகண்டரிங்க, பட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வருவோம்.
ஓகே, இப்போ ஒரு நெகட்டிவான ஒரு டாக் போயிட்டு இருக்கு, இந்த ரேஸ் தேவையா இப்போ இருக்க சூழ்நிலைக்குன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பாசிட்டிவானதும் போயிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், நம்ம எது பண்ணாலுமே நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒரு குரூப் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை கான்சென்ட்ரேட் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம பண்ணுறதை பண்ணிகிட்டு இருந்தாலே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இதை வச்சு நிறைய வருமானம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி வெரிய ஃபாரினர்ஸ் கூட டூரிஸ்ட் வந்து பார்க்குறதுக்கான சான்சஸ் ஃப்யூச்சரில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ க்ரௌட் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அது யாருமே ஆன்டிசிபேட் பண்ணல, இவ்வளோ க்ரௌட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதனால் வந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் இயர் ரெவன்யூ ஜென்ரேட் ஆகலைன்னா பிரச்சனை இல்லைங்க, இயர் ஆன் இயர் ஆட்டோமேட்டிக்காக ரெவன்யூ ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும்ல. ஸோ டூரிசம் ஃபார் சென்னை அது ரொம்ப நல்ல விஷயம் தானே.
எத்தனையோ ரேசஸ் நம்மளால பார்க்க முடியாது because so out of reach. Whereas இது ஒரு ஃபார்முலா ரேஸ் நம்ம ஊர்லேயே நடக்குது, அதுவும் லைக் ரைட் இன் ஆர் ஸ்ட்ரீட்ஸ்ன்றது is Crazy good நம்மளுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks whoever got this idea, அது பண்ணவங்களுக்கு. ஸோ டெஃபினெட்லி
அதான் நீங்க இதுக்கு முன்னாடி கார் ரேஸ் ஃபாலோ பண்ணலாம் சொல்லியிருக்கீங்க. நைட் ரைடு பார்க்கும்போது எப்படி இருந்தது?
நைட்டில் தான் என்ன கேட்டால் இது மேசிவாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா டே ரேசஸ் நிறைய நடக்குது, பட் நைட் ரேசஸில் லைக் சவுத் ஏஷியாக்கே நம்ம வந்துட்டு வித் லைக் ரெகுலர் கேட்டகரிஸ்க்கு நம்ம தான் ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நைட் ரேசஸில் பார்க்குறதுக்கு நான் சொல்கிறேன்ல, உண்மையிலேயே ஃபார்முலாவில் இது மயாமி கிராண்ட் சாரி இதில் நடக்கிற மாதிரி இருந்துச்சுங்க, சிங்கப்பூரில் இருக்கிற மாதிரி. அந்த ஃபுட்டேஜ் குவாலிட்டி சரி, இது சரி, ஆன்போர்ட் சரி, எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எஸ், ஹிக்கப்ஸ் இருக்கும், ரொம்ப கொஞ்சம் ட்ரபிள் இருக்கும் ஃபர்ஸ்ட் தடவை பண்ணும்போது. பட் இவ்வளோ வாட்ச் நடக்கணுங்க, ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு இதை பண்ணியிருக்காங்க. நான் என்ன ஆல் என்ன ரெக்வஸ்ட் பண்ணுவேன்னா, இதை தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஊருக்கு பயங்கரமாக ரெவென்யூ ஜென்ரேட் ஆகும். இன்டர்நேஷ்னல் இவெண்ட் இது. ஸோ தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஃபார்முலா ஃபோர் நிறைய பேர் இப்போ ஃபார்முலா ஃபோர் இவெண்ட் கிளம்பிட்டாங்க. என்ன மிச்ச இவெண்ட்டுக்கெல்லாம் இருந்துட்டு ஃபார்முலா ஃபோருக்கு நடந்துட்டாங்க. அதுதான் இன்டர்நேஷ்னல் இவெண்ட். ஸோ ரொம்ப ரொம்ப thanks whoever இந்த எடுத்துகிட்டு வந்ததுக்கோ.
அதான் நம்ம நேரில் சென்னையில் பார்க்குறோம், எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸு? ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போயிருப்பீங்க, போனதுக்கப்புறம் இருந்தது?
எக்ஸ்பீரியன்ஸ் ஏதோ நம்ம ஒரு ஆமாம், இப்போது லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து தாஜ்மஹால் பார்த்தா எப்படி எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அந்த மாதிரி வந்து ஹாப்பியாக இருக்கிறோம் பார்க்குறதுக்கு. இன் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி கேம்ஸ் வந்து இன்னும் இந்த மாதிரி உள்ளே வந்தால், நம்ம சென்னைக்குள்ளே வந்தாங்கன்னா பசங்க நல்லா ஆர்வமாக இருப்பாங்க, நல்லா பார்ப்பாங்க. நல்லா இந்தியா ஒலிம்பிக் லெவலில் கூட நல்லா ஃபஸ்ட்டு வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து சென்னை என்ன தெரியாது வேர்ல்டு லெவலில். இந்த மாதிரி கேம்ஸ் காமிச்சோன்னா, ஓ, இந்தியாவில் சென்னையில் தமிழ்நாடு சென்னை இருக்குது, நல்லா வசதி இருக்குது சொல்லி அந்த மாதிரி பார்ப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு இன்கம் கூட வரும் நம்மளுக்கு. அதனால் ஃபேமஸ் வரும், டூரிசம் வருவாங்க, போவாங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது சென்னைக்கு.
டிவியில் பார்க்கறதுக்கும் அந்த சவுண்ட்ஸ் கேட்கறதுக்கும் இப்போ நம்ம லைவ்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், அது எப்படி இருந்தது?
லைஃப் சூப்பராக இருக்குது. அந்த சவுண்டு அந்த இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருந்துச்சு. ரொம்ப இது ரொம்ப ஹாப்பி. இந்த நம்ம ஸ்டாலினுக்கு நம்ம எல்லாரும் இந்தியா அவங்க thank you சொல்லணும். இந்த மாதிரி நம்ம சென்னைக்கு டெவலப் பண்ணுறது நல்லா ப்ரௌட் மூமெண்ட், டூரிஸ்ட் பிளேஸ் நல்லா ஃபேமஸ் ஆகும் இப்போ நம்ம சென்னை இந்த மாதிரி.